சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வா கண்ணம்மா, வா உட்கார்.
நான் உட்காந்து பேசுறதுக்காக வரல. நான் கண்ணம்மா இல்ல, என் பேரு மீனா.
அதான் அன்னைக்கு சொன்னீங்க. என்ன அன்னைக்கு உன் புருஷன் பக்கத்துல இருந்தாரு, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நான் வந்துட்டேன்.
ஐயோ, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
ஆனா எனக்கு புரியுது கண்ணம்மா. ஏதோ ஒரு சூழ்நிலையில நீ என்னை விட்டுட்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்ப வசதியாகவும் இருக்க. பட் என்ன நடந்தது, இனிமே என்ன செய்யலாம், இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவுக்கு வரலாம் தான் நான் உன்னை தொந்தரவு பண்ணாம விட்டுட்டேன். நீ தனியாவா வந்திருக்க?
இல்ல, என் கூட ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஆனா நான் வீட்டுக்கு தெரியாம தான் வந்திருக்கேன்.
வீட்டுக்கு தெரியாமனா? ஓ, அவருக்கா? வந்திருக்கிறது யாரு?
மாமி,
இவங்க.
இவங்க தான் எங்களுக்கு எல்லாமே, ரொம்ப வேண்டியவங்க. அதை விடுங்க, எதுக்காக என் பின்னாடியே வந்து எனக்கு தொல்லை கொடுக்குறீங்க?
ஐயோ என்ன கண்ணம்மா நீ என்னோட கண்ணம்மா, நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இதுல தொந்தரவு பண்றதுக்கு என்ன இருக்கு?
ஐயோ, உங்களுக்கு யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
என்ன கண்ணம்மா, நான்
என்னையா அது திரும்ப திரும்ப கண்ணம்மா கண்ணமான்னுட்டு அவதான் யாருன்னு தெரியலங்கிறாள், அப்புறம் ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கேள்?
உங்களுக்கு என் நிலைமை புரியலுங்க. ஆனா என் கண்ணம்மா என்ன புரிஞ்சுப்பா. கண்ணம்மா, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. நீ இங்க இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. ஊர்க்காரங்க தான் நீ இங்க இருக்கிறதா சொன்னாங்க. அதுக்கப்புறமா இங்க வந்து உன்னை பல தடவை நான் தேடி பார்த்தேன். அதிர்ஷ்டவசமா ஒரு நாள் நீ என் கண்ணில் பட்ட. நீ என் கண்ணம்மா தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன் பின்னாடியே வந்த. இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ என்னோட கண்ணம்மா தான்.
மாமி,
நீ இரு, நீங்க சொல்ற மாதிரி இவதான் உங்க கண்ணம்மான்னா அதுக்கு ஆதாரம் என்ன?
ஓஹோ, இவங்க என் மனைவிங்கிறதுக்கு உங்களுக்கு ஆதாரம் வேணும், அவ்வளவு தானே? கொஞ்சம் இருங்க.
ஆதாரம் கேட்டீங்கல்ல, இந்தாங்க. ம்
பாரு,
என்ன மாமி இது? நான் எப்படி இந்த போட்டோல?
இவர் வேற உன் கழுத்துல தாலியை கட்டுறார். இது நீதாங்கிறதுல சந்தேகமே இல்லையடி.
ம் இது போதும்ல? இல்லை இதுவும் பத்தாதுன்னா எங்க ஊருக்கு வாங்க, கிளியனூருக்கு. அங்க வந்தீங்கன்னா தெரியும் இவங்க தான் என் கண்ணம்மாங்கிறது. நீ தான் என் மனைவின்னு ஊரே சொல்லும். அப்ப நம்புவியா? வா போலாம்.
வேண்டாம், நாங்க கிளம்புறோம். வா வா போலாம்.
காலையில வெளியே போன ராமையா இது வரைக்கும் வீட்டுக்கு திரும்பி வரல. வர வர அவருக்கு ரொம்ப தான் துளிர் விட்டு போச்சு. பேபி அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு வந்ததும் என்ன வந்து பார்க்க சொல்லி. வரட்டும், இன்னைக்கு இருக்கு அவருக்கு.
இதுக்கெல்லாம் எதுக்கு டென்ஷன் ஆவற? எங்க போயிட போறாரு? ஏதாவது கோயில் குளம்னு போயிருப்பாரு, சுத்திட்டு வரட்டுமே.
நோ நோ, அந்த அளவுக்கு சுதந்திரமா விட்டா நம்ம காதுலயே பூவை சுத்திட்டு காஞ்சனா வீட்டுல போய் உக்காந்துருவாரு. இப்ப கூட அங்க போயிருந்தாலும் போயிருப்பாரு.
சொத்தெல்லாம் அவர் உன் பேர்ல எழுதி கொடுத்துட்டாரு. இனி அவர் காஞ்சனாவை பார்க்க போனா என்ன, கல்பனாவை பார்க்க போனா என்ன?
சொத்து நம்ம கையில தான் இருக்கு. ஆனா அந்த அபிராமி பேர்ல இருக்கிற 25% ஷேர் இன்னும் நம்ம கைக்கு வரலையே. அது நம்ம கைக்கு வரணும்னா ராமையா நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். ஏன்னா அபிராமியோட கார்டியன் ராமையா தான். ஏற்கனவே காஞ்சனாவுக்கு சப்போர்ட்டா அந்த Tamil குமரன், மரியா, அக்கா, அவங்க அண்ணன் ராஜா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்க.
அதனால
சொல்றேன், எதிரிங்க கூடாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த டைம்ல நம்ம ராமையா போய் அவங்க பக்கம் சேர்ந்துட்டா அப்புறம் எனக்கு எதிரா என்ன வேணா நடக்கலாம் இல்லையா?
நீ யோசிக்கிறது கரெக்ட். அதனாலதான் சொல்றேன், ராமையாவை ரொம்ப மிரட்டாத, கொஞ்சம் விட்டுப்புடி. இத பார், ரொம்ப ஓவரா மிரட்டினன்னு வச்சுக்கோ, என்ன ஜெயிலுக்கு தானே போறேன். அதனால எல்லா சொத்தையும் காஞ்சனா பேர்லயே எழுதி வச்சுட்டு போறேன்னு துணிஞ்சு சொல்லிட்டு போயிடுவாரு.
முடியாது, அது மட்டும் யாராலையும் முடியாது. என்கிட்ட இருந்து சொத்துக்களை யாராலையுமே திருப்பி வாங்க முடியாது. ஏன்னா அதுக்கு நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஏற்பாடு பண்ணிருக்கேன். அது என்னன்னு நான் உனக்கு அப்புறமா சொல்றேன்.
ஓகே, சொத்து பிரச்சனைய விடு. காஞ்சனா கூட இருக்கிற எல்லாருமா சேர்ந்து உன்னை தூங்க விடாம துரத்துனா என்ன ஆகும்? அத அவங்களால செய்ய முடியும்ல? எதுக்கு நம்மளே வீணா ஒரு பிரச்சனைய உண்டு பண்ணிட்டு? அதனால ராமையா பிரச்சனைய கொஞ்சம் பொறுமையா டீல் பண்றதா நல்லது.
அம்மா, பெரியவர் இப்பதான் ஆட்டோல வந்து இறங்குனாருமா, ஹாலில் உட்காந்துருக்காரு.
ம், சரி, நீ வேலையை முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டம்மா.
அப்ப வீட்டுக்கு கிளம்பு. அந்த ராமையாவை இன்னைக்கு கிழி கிழின்னு கிழிக்க போறேன் பாரு. வாமணி.
கவி, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? அவர் விஷயத்தை நீ கொஞ்சம் பொறுமையாவே டீல் பண்ணு. நான் சொல்றேன் மறுபடியும் மறுபடியும் அதையே செஞ்சுட்டு இருக்கியே. நான் சொன்னபடி செய்.
ம். என்ன ராமையா, எப்ப வீட்டை விட்டு போனேன்? காலையில வாக்கிங் போறேன்னு சொன்னேன், இப்பதான் திரும்பி வரேன். உன்னை காணோம்னு நாங்க எவ்வளவு பயந்தோம் தெரியுமா?
நான் என்ன வயசு பண்ணா நீங்கள்லாம் கவலைப்படுறதுக்கு? வீட்டை விட்டு போனவனுக்கு திரும்பி வர தெரியும்.
உன் பேச்சுல இருந்தே தெரியுது நீ அந்த காஞ்சனா வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன்னு. அவ தைரியம் கொடுத்து தூண்டி விட்டுருக்கா. உண்மையை சொல்லு, நீ காஞ்சனா வீட்டுக்கு தானே போயிட்டு வர?
ஆமாம்.
பாத்தியா மணி, என்னமோ இந்த ஆளு கோயில் குளம்லாம் போயிட்டு வந்திருப்பாரு, அதான் லேட் ஆயிருக்கும் அப்படின்னு சொன்னியே, இப்ப பாத்தியா? என்ன ராமையா, மறுபடியும் அவகிட்ட குழைய ஆரம்பிச்சிட்டியா? ஒழுங்கா இருக்க முடியல இல்ல? அப்படி என்னதான் மாயமந்திரம் பண்ணி வச்சிருக்கானே தெரியல, எல்லாரும் அவகிட்ட வாலாட்டுறாங்க. அந்த ராஜ்குமார், தமிழ்குமரன், சிவசங்கர், போறவன் வர்றவன், பொறுக்கி, பிச்சைக்காரன், இப்படி ஒருத்தன் பாக்கி இல்ல.
கவிதா, என்னை பற்றி என்ன வேணாலும் பேசு, ஆனால் காஞ்சனாவை பற்றி இங்கே யாரும் எதுவும் பேசக்கூடாது. அவளை பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அவ ஒரு தெய்வம்.
ஆ, அவள சொன்ன உனக்கு பாசம் பொங்குதோ? அப்ப நான் போக கூடாதுன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு ஏன் போனேன்?
நானா ஒன்றும் போல.
அப்பா உன் கையை பிடிச்சு கூட்டிட்டு போனாளா?
ஆமாம், தெருவில் அனாதை மாதிரி கிடந்தேன். அவள் தான் என்னை தாய் மாதிரி அரவணைச்சு கூட்டு போனான். அம்மா, ஐயோ. ஐயா சார், ஒரு நிமிஷம். இந்த வெறி நாய் ஒன்று கடிச்சிருச்சு, மயக்கமாக இருக்க, ஆஸ்பத்திரி போகணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன். ஹலோ சார், முடியலேன்னு உதவி கேட்டால் இப்படி கண்டுக்காமல் போகிறாங்களே. சார், வெறி நாய் ஒன்று கடிச்சிருச்சு, தலை சுற்றுது, ஆஸ்பத்திரி போகணும் கொஞ்சம்.
ம். நீங்கள் வேற பெரியவரா, நானே நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். இப்போயே கண்ணை சொருகுது, நீ போய் ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்கிறேன்.
நான் ஏன் பிரச்சனையை சொன்னால் அவன் அவன் பிரச்சனையை சொல்லிட்டு போகிறான்.
தம்பி தம்பி ராஜா, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம்
என்ன என்ன இப்போ சொல்லுங்க.
வெறி நாய் கடிச்சிருச்சு, தலை சுற்றுது, ஏதாவது ஆஸ்பத்திரி கூட்டு போனேன்னா.
வெறி நாய் கடிக்கும்னு தெரியும்ல, நீ ஏன் அதுக்கிட்ட காலை கொடுத்த? ஓரமாக ஒதுங்கி போக வேண்டியது தானே. இவரை கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு வேற போகணுமா? வேற வேலை இல்லை பாரு.
உதவி கேட்டால் அட்வைஸ் பண்ணுறான்.
டிரைவர், அந்த பெரியவர் உட்காந்துருக்காரு, அப்படி வண்டி நிறுத்துப்பா.
ஆ ஆ ஆ காஞ்சனா, நல்ல நேரத்தில் வந்தம்மா.
அப்பா, என்னப்பா இங்க உட்காந்துருக்கீங்க? என்ன?
தெய்வந்தான் உன்னை இங்கே அனுப்பி வச்சிருக்கு. வெறி நாய் கடிச்சிருச்சு.
ஐயோ,
ஆமாம், யார் யார்ட்டும் உதவி கேட்டால் ஒருத்தர் வரமாட்டேன்ட்டாங்க. ஆ
வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க வாங்க, மெதுவா மெதுவா.
ஆ ம் ஆ
நல்லா தேய்ச்சி விடுங்க சார். உங்கள் அதிர்ஷ்டம் சார், வெறிநாய் கடிக்கு ஒரே ஒரு ஊசி தான் இருந்துச்சு.
ஆ
அதுவும் வேற ஒருத்தருக்காக வாங்கி வச்சிருந்தது.
ஓஹோ, முந்தியெல்லாம் நாய் கடிச்சதுன்னா வயிற்றை சுற்றி 10-15 ஊசி போடுவாங்க. அந்த மாதிரி எங்கேயும் போட்டுற போகிறீங்களோ அப்படின்னு பயந்தேன். அப்படி ஊசி போட்டுக்கிறத விட நாய்க்கடியே எவ்வளோ பரவாயில்லன்னு விட்டுருக்கலாம்.
அதெல்லாம் இப்போ கிடையாது சார். நாய்க்கடிக்கு ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் போதும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு போட்டேன். இந்த மெடிசனை வாங்கிக்கோங்க.
ஓகே.
கண்டிப்பாக பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்ணும்.
ஆ
உப்பு புளி காரம்லாம் குறைச்சிக்கோங்க. எண்ணெய் பொருள் எதுவும் சேர்த்துக்காதீங்க.
ம்
கண்டிப்பாக 4 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். பார்த்துக்குங்க.
ஓகே டாக்டர், நான் பார்த்துக்கிறேன். டாக்டர் ஃபீஸ்?
கவுண்டரில் கட்டிடுங்க.
ஓகே.
நான் வரேன் டாக்டர்.
போங்க.
இருங்க இருங்க இருங்கப்பா, நான் வரேன்.
அம்மா.
பார்த்துப்பா, மெதுவா எந்திரிங்க, மெதுவா மெதுவா மெதுவா.
ம் ஆ
ஆ, thank you doctor.
Okay.
வரேன். ஆ அம்மா. ஆ ஆ ம்
நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களாப்பா?
இந்த ஊசி போட்டதில் நல்லா தூங்கிட்டேன்.
ம், பார்த்தேன், நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. டாக்டர் ஒரு 4 மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருல்ல, அதான் நான் உங்களை எழுப்பல.
ஆ
இந்தாங்க, பால் சூடா இருக்கு, குடிங்க. சூடா இருக்குப்பா, பார்த்து.
என்னப்பா ஏன் இப்படி பாக்குறீங்க? ஐயோ என்னப்பா ஏன் கண் கலங்குறீங்க?
நான் உனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம எனக்கு நல்லதே பண்ணிட்டு இருக்க. மனசு நிறைய அப்பா.
ஐயோ சும்மா இருங்கப்பா, சும்மா இருங்க. இப்ப எதுக்கு அதெல்லாம்? பால் ஆறிட போகுது, குடிங்க.
ஆமாம், காலம்புரை என்னமோ அவசரமாக போயிட்டு இருந்தேன். எங்கே போயிட்டு இருந்த?
இது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்குல்ல, அதை செங்கல்பட்டு கலெக்டர் வந்து பார்த்துட்டு என்ஓசி தரேன்னு சொன்னாரு. இன்னைக்கு விட்டு அவரை பார்க்க முடியாது. அப்புறம் எலெக்ஷன், கமிஷனர் மீட்டிங், டெல்லி விசிட்னு போயிடுவாரு. இன்னைக்கு பார்த்துடுங்கன்னு சொன்னாங்க, அதான் போயிட்டு இருந்தேன்.
அந்த வேலையை நான் கெடுத்துட்டேன் இல்லையா? என்னால் எப்பவுமே உனக்கு கெடுதல் தாம்மா.
அதெல்லாம் இல்லப்பா.
கடனில் இருந்த கம்பெனியை மீட்டு கொடுத்த, அதை உன் பேருக்கு எழுதி வச்ச, அந்த சந்தோஷத்தை நீ முழுசாக அனுபவிக்கிறதுக்குள்ள அதை உங்ககிட்டேருந்து பிடுங்கிட்டேன். உன் புருஷன் பாலாஜி லோனுக்கு கேரண்டி கையெழுத்து போட்டு கொடுத்து அதையும் திரும்ப வாங்கிட்டேன். நீயா முயற்சி எடுத்து உழைச்சி பாடுபட்டு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற, அதை கெடுக்கிற மாதிரி உன்னை போய் கலெக்டரை பார்க்க விடாமல் தடுத்து நாள் பூரா என் கூட இருக்க வச்சு இந்த மாதிரி அப்பா கிடைக்கிறதுக்கு நீ துரதிருஷ்டம் பண்ணியிருக்கம்மா. இல்லைன்னா இந்த நிலைமையில யாராக இருந்தாலும் சரி, என் மகளாக இருந்தால் கூட உன்னை நாய் கிடைச்சா என்ன, நரி கிடைச்சா என்ன, அப்படியே தெருவில் கடன்னு விட்டு போயிருப்பா. ஆனால் நீ என்ன அப்படி,
ஷோ என்னப்பா இதெல்லாம்? இப்ப என்ன ஆயிடுச்சு இப்படி அழறீங்க?
உனக்கு நான் என்னெல்லாம் கொடுமை பண்ணியிருக்கேன் அதை நினைச்சு அழாம.
அப்பா அப்பா இங்க. சரி, நான் இங்க இருந்தா நீங்க இப்படிதான் ஏதாவது பேசி அழுதுட்டு இருப்பீங்க. நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, நான் காலையில வந்து பேசிக்கிறேன்.
இருமா இருமா, நான் போகணும்.
எங்க போறீங்க?
நான் அங்கே போகலன்னா கவிதா என்னை திட்டுவா. அப்படி பார்க்காதம்மா, எல்லாம் நான் செஞ்ச பாவம். அவளுடைய பேச்சுக்கெல்லாம் கட்டுப்பட வேண்டியிருக்கு. நான் புறப்படுறேன்.
சரி இருங்க, நான் ஆட்டோ பிடிச்சு தரேன்.
வேண்டாம்மா, ஆட்டோவில் போகிறதுக்கெல்லாம் என்கிட்ட பணம் வேண்டாம்மா.
எவ்வளோ பெரிய கம்பெனியை நிர்வாகம் பண்ணி கையில கோடி கோடிய பார்த்த மனுஷனுக்கு இன்னைக்கு ஆட்டோல பொறுத்து கையில இல்லைங்கிறீங்களேப்பா, ரொம்ப வருத்தமா இருக்கு.
வேற என்ன சொல்ல, எல்லாம் நான் செய்த வினை பயன். இந்தா நான் வரேன்.
இருங்க இருங்கப்பா வரேன், மெடிசின்ஸ் எல்லாம் இருக்கு.
மெதுவாப்பா, மெதுவா மெதுவா.
அடேங்கப்பா, அவ என்னமோ பைபாஸ் சர்ஜரி பண்ண மாதிரி ஃபீல் பண்ணி பேசுற. இங்க இருக்கிறப்ப நாய் கடிச்சிருந்தா நாங்க கூட தான் ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிருப்போம்.
அதானே, இத ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்கிட்டு தெய்வம் அது இதுன்னு புலம்புறீங்க.
போதும், இனிமே இதை பத்தி யாரும் இங்கே பேச வேண்டாம். காஞ்சனா இருக்கிற திசையை பார்த்து கும்பிடு போட்டா கூட அவளுடைய நல்ல புத்தி உங்களுக்கு வராது.
ராமையா!
ஆமாம், காஞ்சனா பத்தி இங்கே யாராவது ஏதாவது சொன்னீங்க நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க. வயிறெறிஞ்சு சொல்றேன்.
பாத்து ராமையா, வயசான காலத்துல வயிறை ரொம்ப எரிய விடாத, ஒரேடியா பொசுங்கிற போது. என்னமோ பெரிய பத்தினி சாபம்லாம் விடுற. வர வர உனக்கு ஸ்க்ரூ லூஸ் ஆயிடுச்சு. லூசு மாதிரி பேசுற, லூசு.
ஆமா, நான் லூசு தான்.
வாமணி போலாம்.
எனக்கு ஸ்க்ரூ லூஸ் ஆயிருக்கு, அதனால லூஸ் மாதிரி பேசுறேன். நீங்க எல்லாம் ரொம்ப கெட்டிங்க இறங்கி நினைப்பா மனசுல பேசுறாங்க. உங்களுக்கு தான் நட்டு கலந்துருச்சு. நான் நல்லா தான் இருக்கேன். யாரை பார்த்து பைத்தியம் சொல்றாங்க? லூசு. நான் லூசு இல்லை, நீங்க தான் லூசு.